ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா, செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸில் ஒரு தென்னந்தோப்பு 2 ஏக்கர் 10 சென்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா வீடு இருக்குது. நீங்கள் வந்தால் போனால் தங்கறக்கு வீடு இருக்குதுங்க. மரம் ஃபுல்லாக தென்னை மரம் தானுங்க. தென்னை மரம்னாலும் பூரா மரமே காப்பில் இருக்கக்கூடிய மரம். எல்லா மரமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. தென்னை மரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 25 வயசு இருக்குங்க. தண்ணி சௌகரியம் உள்ள பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கிணறு, ரெண்டு சர்வீஸு, போரு எல்லா வசதியும் வந்துருங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசாகிருந்தாலுமே மரம் நல்லா காப்பில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். செஞ்சேரி மலையிலிருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க, இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. ஏரியா 2 ஏக்கர் 10 சென்ட் இருக்குதுங்க. ஃபுல்லாமே தென்னை மரம், தனி சர்வீஸ், தனி கிணறு, தனி போர், தனி வீடு எல்லாமே இருக்குது. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் 75 ரூபா சொல்கிறாங்க. டேரெக்டாக காட்டுக்காரரை விட்டவே இருக்குது. நேரில் போய் உட்காந்து பேசினா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்க வர மாதிரி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9994639424. நன்றி, வணக்கம்.